வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பழைய டேபிள் ஃபேன் கேஜை வச்சு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளாக பண்ண போகிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை 4 பங்காக வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதை ஒன்றை வச்சு 4 இது வந்து செய்யலாங்க. ஃபஸ்ட்டு வந்து கால்வாசி மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து ஆங்குலர் கிரைண்டரை யூஸ் பண்ணி வந்து இந்த மாதிரி வெட்டி விட்டுக்கிறேன். அந்த ஜாயிண்ட்டை வந்து கரெக்டாக வெட்டி விட்டாலே போதும், தனியாக வந்து இந்த மாதிரி வந்து வந்துருங்க. அதுக்கடுத்து அந்த அவுட்லைன் மாதிரி இருக்க அந்த கம்பியை மட்டும் தனியாக வந்து வெட்டி எடுத்துடலாம். அது மட்டும் வந்து பார்த்து பார்த்து வந்து ஒவ்வொரு கம்பியாக வந்து இந்த மாதிரி வெட்டி விட்டு வெட்டி விட்டு வந்து பார்த்திங்கன்னா எடுத்தோம் அப்படின்னா அந்த தனியாக வந்து அது வந்து வந்துடும். அப்படின்னா தான் வந்து நல்லா வந்து கூட்டுங்க. ஸோ அதுக்காக அந்த மாதிரி தனியாக வந்து வெட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஒரு கட்டையை எடுத்துக்கிறேன். கட்டையை வந்து இந்த மாதிரி வந்து கரெக்டாக வச்சு விட்டுட்டு ஆணி தான் அடிக்க போகிறோம். ஆணியை வந்து இந்த மாதிரி பாதி இதை இறக்கிட்டு அப்படியே வளைச்சி விட்டுறணும். வளைச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா வந்து பிடிச்சிக்கிறோம். அந்த மாதிரியே வந்து ஒரு 4-5 ஆணி அடிச்சிட்டோம் அப்படின்னா அது வரவே வராது. அந்தளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறோம். அதுக்கடுத்து ஒரு வாட்டர் கேனை வந்து பாதியாக வெட்டி விட்டுக்கிறேன். இதை வந்து மல்டிபர்பஸாக யூஸ் பண்ணுற மாதிரி செய்ய போகிறோம். அதுக்காக அந்த மாதிரி பாதியாக வெட்டி விட்டுட்டு மேலே வந்து அந்த கம்போட சேர்த்தாப்புல இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு அப்படியே வந்து ஹீட் கன் இல்லைன்னா நீங்கள் ஸ்டவ்வில் கூட காமிச்சு வந்து இலக்குறீங்க அப்படின்னா அது வந்து நல்லா வந்து ஒட்டிக்கிறோம். அதுக்கடுத்து வரவே வராதுங்க. அது நல்லா ஸ்ட்ராங்காகவும் பிடிச்சிக்கிறோம். பாருங்கள், அப்படியே வந்து அந்த கட்டையோட சேர்த்தாப்புல வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கிறது. அதுக்கடுத்து 1 இன்ச்சு பைப்பு வந்து ஒன்று எடுத்துக்கிறேன். அதை வந்து மேல் பார்ட்டை மட்டும் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு மூடியை வந்து உள்ளே செட் பண்ணிவிட்டு அதை ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒட்டிடுறேன். அவ்வளோதான். இதை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டோம் அப்படின்னா பாருங்கள், ஒரு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். செடிக்கு கீழே உள்ள அந்த புல் அதெல்லாம் பிடுங்கிறதுக்கு, அது போக கிளறி விடுறதுக்கு அதுனா நல்லா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக வந்து குப்பைகளெல்லாம் அள்ளணும்னு நினச்சோம் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு 6 அடி பைப் எடுத்துக்கலாம். அதை வந்து 3/4 இன்ச்சு வந்து உள்ளக்க வந்து கரெக்டாக செட் ஆகிக்கிறோம். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு 7 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பராக வந்து தொடப்பம் மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு இந்த இலதலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறதுக்குனா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அழகாக வந்து கூட்டுது. எனக்கே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பிடிச்சிருந்துச்சி. இதை வச்சு நான் நிறைய இதை வந்து இந்த மாதிரி கூட்டியும் ட்ரை பண்ணி பார்த்தேன். நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கூட்டுதுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.